சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தும் போது பல்வேறு அம்சங்களை கருத்தில் கொள்ள வேண்டும் என்று மத்திய அரசுக்கு காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து பிரதமர் மோடிக்கு கார்கே எழுதியுள்ள கடிதத்தில், மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் இணைத்து சாதிவாரி கணக்கெடுப்பும் நடத்தப்படும் என்று வெறும் மேம்போக்காக அறிவித்தால் மட்டும் போதாது என்று குறிப்பிட்டுள்ளார். உரிய திட்டமிடல் மூலம் அனைத்து நடைமுறைகளையும் பின்பற்றி சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் போது கேட்கப்படும் கேள்விகளை தொகுத்து முன்கூட்டியே வெளியிட வேண்டும் என்றும் அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது வெறும் எண்ணிக்கையிலானதாக இருக்கக்கூடாது என்றும், சமூகத்தில் விளிம்பு நிலையில் உள்ள மக்களின் வாழ்க்கை தரத்தையும் அவர்களின் சமூக பொருளாதார நிலையை உயர்த்துவதாகவும் இருக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளார். இடஒதுக்கீடு உள்ளிட்ட ஒன்றிய மற்றும் மாநில அரசுகளின் அனைத்து சலுகைகளும் கிடைக்கும் வகையில் சாதிவாரி கணக்கெடுப்பு இருக்க வேண்டும் என்றும் ஒன்றிய அரசுக்கு கார்கே அறிவுறுத்தியுள்ளார்.